ரஜினி நடிக்கும் coolie திரைப்படத்தின் டீசரில் தன்னுடைய இசையை அனுமதியின்றி பயன்படுத்தியதாக sunpictures நிறுவனத்திற்கு இசையமைப்பாளர் ilaiyaraja நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் Rajinikanth நடிக்கும் coolie திரைப்படத்தின் முதல்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இப்படத்தின் தலைப்பை teaser வாயிலாக படக்குழுவினர் அறிவித்தனர். அதற்கு அனிருத் இசையமைத்திருந்த நிலையில் தங்கமகன் படத்தில் இடம்பெற்ற இளையராஜாவின் வா வா பக்கம் வா பாடல் மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருந்தது. இந்த டீசரும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் coolie படத்தில் அனுமதியின்றி தனது இசையை பயன்படுத்தியதாக ilaiyaraja தரப்பில் பட தயாரிப்பு நிறுவனமான சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் coolie திரைப்படத்தின் டீசரில் இளையராஜாவின் வா வா பக்கம் வா பாடல் மறு உருவாக்கம் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அப்பாடல் மற்றும் இசைக்கு முதல் உரிமையாளரான இளையராஜாவிடம் முறையாக எந்த அனுமதியும் பெறவில்லை என கூறப்பட்டுள்ளது. இது காப்புரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் கீழ் குற்றம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதாகவும் ilaiyaraja தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. விக்ரம் திரைப்படத்தில் இடம்பெற்ற விக்ரம் விக்ரம் பாடலுக்கும் லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் வெளியான ஃபைட் கிளப் என்ற திரைப்படத்தில் என் ஜோடி மஞ்சக்குருவி என்ற பாடலின் இசையையும் அனுமதியின்றி மறு உருவாக்கம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனவே coolie திரைப்படத்தின் டீசரில் இடம்பெற்ற வா வா பக்கம் வா பாடலின் இசைக்கு உரிய அனுமதி பெற வேண்டும் என்று ilaiyaraja தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அல்லது டீசரில் இருந்து அந்த இசையை நீக்க வேண்டும் என்றும் sunpictures நிறுவனத்திற்கு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்யாத பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள தங்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருப்பதாக ilaiyaraja தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் ilaiyaraja இசை குறித்து vairamuthu விமர்சித்த நிலையில் அதற்கு gangaiamaran எதிர்வினையாற்றியிருந்தார். இத்தகைய சூழலில் ilaiyaraja தனது இசை குறித்து sunpictures நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது.